காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே கால் ஊன்ன உடனே குதிங்கால்ல சுளீர் சுளீர்னு வலிக்குதா? அப்புறம் நடக்க நடக்க சரியாயிடுதா? அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துருந்தே எந்திரிக்கிறப்ப பின் குதிங்கால்ல வலிக்குதா? நடக்க நடக்க அப்புறம் சரியா போயிருதா? இந்த பின் குதிங்கால்ல வர கண்டிஷனுக்கு பேரு தாங்க Achilles tendinopathy. வாங்க பார்க்கலாம்.
நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இங்க குருத்தெலும்பு வளர்ந்து இந்த எலும்புனால இந்த பிரச்சனை வரலைங்க. இந்த கெண்டைக்கால் சதை டைட் ஆகி இந்த டெண்டான் வந்து கனெக்ட் ஆகிற இடத்துல உள்காய இன்ஃப்ளமேஷன் ஆகி தாங்க இந்த பிரச்சனை வருது. ஒரே இடத்துல அதிகமா நிக்கிறவங்க, இந்த கிச்சன்ல நிக்கிற லேடிஸ்க்கு, அப்புறம் வந்து திடீர்னு வந்து வெயிட் ரைஸ் ஆகிறவங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் திடீர்னு வெயிட் ரைஸ் ஆவாங்க அவங்களுக்கு, அப்புறம் இந்த மசிலை வந்து அதிகமா ஓவர் யூஸ் பண்றவங்க, சடனா ரன்னிங் போறவங்க, சடனா ஓவரா நடந்துட்டாலும் இந்த மசில் டைட் ஆகி இந்த பிரச்சனை வருங்க.
இந்த சதையோட இறுக்கத்தை குறைச்சு ஸ்ட்ரென்தன் பண்றது மூலியமா தான் நம்ம முழுசா தீர்வை காண முடியும். எனக்கு 3 மாசம் 6 மாசமா சிவியரா பெயின் இருக்குன்னா கண்டிப்பா நீங்க பிசியோதெரபிஸ்ட்டை போய் பாருங்க. இல்ல எனக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இருக்கு அப்படின்னா நாங்க சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வலி அதிகமா இருக்கவங்க தொடர்ச்சியா நிக்கிறது, வாக்கிங் போறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. டெய்லி 2 வேளை சுடு தண்ணிக்குள்ள காலை 15 மினிட்ஸ் வைங்க.
மசிலோட இறுக்கத்தை செல்ஃபா ரிலீஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை இல்லைன்னா ஏதாச்சும் பைப் மாதிரி எடுத்துட்டு இந்த மேலேருந்து இப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. லைட்டா அப்படியே ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வாங்க. ரோல் பண்ணிட்டு கீழே வர வர இந்த ஃபுட் அப்படியே மூவ் பண்ணிட்டு அசைச்சிட்டே வாங்க. இந்த மாதிரி ஒரு 5 to 10 times repeat பண்ணுங்க. காஃப் ஸ்ட்ரெச் பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. அதுக்கு பதில் ஒரு எக்ஸென்ட்ரிக் எக்ஸசைஸ் ஒரு எக்ஸசைஸ் சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணீங்க. ஜஸ்ட் ஒரு செகண்ட்ல இருந்து ஹீலை வந்து ரைஸ் பண்ணிட்டு அப்படியே ஸ்லோவா அப்படியே 10 எண்ணிட்டே அப்படியே வாங்க. அது வந்து கீழே வந்து முடியணுங்க. இந்த மாதிரி ஒரு 15 ரிப்பிடேஷன் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ்ல வந்து மசில் ஸ்ட்ரென்த்தனும் ஆகும், லென்த்தனும் ஆகும்.